இனி விரிவான செய்திகள். வில்பத்து சரணாலயத்துக்கு சொந்தமான பகுதியை தொடர்ந்து விரிவுபடுத்தி வனஜீவராசிகள் வலயமாக மீண்டும் வர்த்தமானியில் அறிவிக்குமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சுற்றாடல் அமைச்சின் அதிகாரிகளுக்கு இன்று பணிப்புரை விடுத்துள்ளார். சுற்றாடல் அமைச்சுக்கு கீழுள்ள நிறுவனங்களின் அதிகாரிகளோடு ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார்.
வில்பத்து உள்ளிட்ட அனைத்து சரணாலயங்களையும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வான்மார்க்கத்திலிருந்து அவ்வப்போது கண்காணிக்கும் திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி இதன்போது ஆலோசனை வழங்கியுள்ளார். ஏதேனும் ஒரு முறையில் முன்னெடுக்கப்படும் காடழிப்பிற்கு எதிராக பாரபட்சம் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. காடழிப்புக்கு எதிராக தற்போது காணப்படும் சட்டத்திற்கு அமைய அபராதம் மற்றும் சிறை தண்டனையை நடைமுறைப்படுத்துமாறு நீதி சேவை ஆணைக்குழுவிடம் ஜனாதிபதி இதன்போது கோரியுள்ளார். சுற்றாடல் அமைச்சு, வன பாதுகாப்பு திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், சுற்றாடல் அமைப்புகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் இந்த கண்காணிப்பு குழுவில் உள்ளடக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி இந்த கலந்துரையாடலின் போது கூறியுள்ளார். மீள்குடியேற்ற நடவடிக்கைகளுக்காக புதிதாக காணியை ஒதுக்கும் போது காடுகளுக்கு அப்பாலுள்ள காணிகளை அதற்காக பயன்படுத்துமாறும் அவ்வாறான காணிகளை இனங்காண்பதற்கு விசேட திட்டம் ஒன்றை தயாரிக்குமாறும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார்.